Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போ பார்க்குறது சென்ட்ரல். சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக தண்ணி எல்லாம் வந்து இருக்க விளாட்ற மாதிரி வச்சுருக்குறாங்க. நாங்கள் வந்து பர்ச்சேசிங்க்காக போய்கிட்டுருக்குறோம். வந்து வண்ணார்பேட்டை, அதாவது கொருக்குப்பேட்டை போய் இறங்கி அங்கேருந்து ஆட்டோவில் வண்ணார்பேட்டை போனோம். கொருக்குப்பேட்டை இறங்கி வந்தாச்சு நம்ம வீராஸ்க்கு. வீராஸ்க்கு வந்தப்போ பார்த்திங்கன்னா கடைங்க எதுவுமே திறக்கலை. வீராஸும் திறக்கலை, பக்கத்து சின்ன கடைங்களும் நிறையா திறக்கலை. ஒன்று ரெண்டு மட்டும் தான் திறந்து வச்சுருந்தாங்க. பார்த்தோம், வீடியோ எடுத்துகிட்டு அந்த கீழே தெரியுது இல்லையா, அந்த பக்கம் வந்து சேர் போட்டு வச்சுருக்குறாங்க. அதில் எல்லாருமே உட்காந்துருந்தாங்க வந்து நிறைய பேர். நாங்களும் போய் அதில் போய் உக்காந்தாச்சு. உட்காந்து பத்து மணிக்கு கடை ஓப்பனிங். ஓப்பன் பண்ணோடனே உள்ளே போயாச்சு. உள்ளே போயிட்டு முதல்ல என்ன வந்து பார்த்திங்கன்னா பேக்குக்கெல்லாம் ஒரு லாக் போடுவாங்க இல்லையா, அது வந்து போட்டு கொடுத்தாங்க எல்லாருக்கும். நாங்களும் போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு அப்படியே நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் பார்க்குறக்காக போய்கிட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா கீழே வந்து முதல்ல வந்து புடவை செக்ஷன் தான். ஃபுல்லாக புடவை, எல்லாமே புடவை தான். தேர்ட் ஃப்ளோருக்கு அதுக்கு அடுத்தாக்கில் போனோம் நாங்கள். தேர்ட் ஃப்ளோர் வந்து பாப்பாவுக்கு பட்டு பாவாடை தாவணி கேட்டாங்க. அதனால் பட்டு எடுக்கிறதுக்காக தேர்ட் ஃப்ளோர் போனோம். முதல்ல இங்கே வந்து சேரீ செலெக்ஷன் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு சேரீ நிறையா கலர் கலராக கிடந்தது. முதல்ல வந்து பூனம் புடவையிலேருந்து அப்படியே வரிசையாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரேட்டு ஏறிக்கிட்டே போகும். உள்ள வரைக்கும் இருக்குது, நிறையா இருக்குது. இதில் வந்து என்ட்ரன்ஸ் மட்டும் தான் காமிச்சாங்க, காமிச்சிருக்கிறாங்க, ஃபுல்லாக காமிக்கல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே போனோம். லாஸ்ட்டில் நான் எடுத்தது வந்து உள்ளே போய் தான் எடுத்தேன். உள்ளே போய் ஒரு நல்ல புடவை ஒரு தொள்ளாயிரம் ரூபாயில் ஒரு புடவை, அப்புறம் ஒரு சிம்பிளாக ஒரு புடவை எடுத்துக்கிட்டு மாடிக்கு தேர்ட் ஃப்ளோர் போக்கு கிளம்புனோம். இங்கெல்லாம் பார்த்தோம், ஆனால் எடுக்கலை எதுவுமே. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக போயாச்சு. எல்லாம் வந்து புடவைங்களும் சூப்பராக இருந்ததுங்க, அழகாக கலர் கலராக. இது வந்து தாவணி எடுக்கிறதுக்காக தேர்ட் ஃப்ளோர் வந்தோம். இங்கே வந்து பாப்பாவுக்கு என்ன கேட்டாங்கன்னா கேரளா மாடல் தாவணி தான் கேட்டாங்க. ஸோ அதை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து அப்படியே கீழே போயாச்சு. அதுவும் எடுத்து உள்ளாடைகள்லாம் எடுத்துகிட்டு போய் கட்டைப்பை கீழே கொடுப்பாங்க, அங்கே போய் கட்டைப்பை வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்புறோம். வந்து அப்புறம் வெளியிலையும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தோம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து பாதாங்கீர் குடிக்கிறாங்க பாப்பா. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ ஜனம் தெரியுதுன்னு, கொஞ்சம் ஜனம் தான் இருக்குது. இன்னும் ஈவினிங் போக போக பார்த்திங்கன்னா நம்மளால் வெளியிலே நடக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆகிடும். ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் கூட அந்த அளவுக்கு ஆகிடும். உள்ளேயே நாங்கள் உள்ள உள்ளே இருந்து வெளியில் வரும்போது பாப்பா வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டாங்க. வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் ஆகிடுச்சு. பதினோரு மணி ஆச்சு நாங்கள் பர்ச்சே பர்ச்சேஸ் பண்ணி உள்ளேருந்து வெளியே வரும்போது மணி பதினொன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம பர்ச்சேசிங் முடித்தாச்சு. நீங்களும் பொங்கல் பர்ச்சேசிங் முடிச்சாச்சா சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.